அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் 21ஆம் தேதி அன்று பௌர்ணமி ஆனது நிகழ்கின்றன. இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு சில கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. அதுலேயும் மிக முக்கியமான இரண்டு கிரகங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகின்றன. இதனுடைய தாக்கத்தினால இந்த மேசராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படுமா, இல்லை வேறு ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுட்டே இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு வாராகி அம்மனை வந்து பிடிக்கும் அப்படின்னா வாராகி அம்மன் தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வருகின்ற இந்த பௌர்ணமி அன்று மேச ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் ரிஷப ராசியில் புதனுடன் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கையானது வந்து நடக்கிறது. அதனால் எந்த ஒரு மாற்றங்களும் உங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. இந்த புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் இந்த வருமானங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது வருமானங்களும் வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடும். அதே சமயங்களில் கொஞ்சம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த முயற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து தேவைப்படுது. முயற்சிகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் பொழுது தான் அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும், செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாகவே வந்து காணப்படும். மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான கிரகங்கள் வந்து தனம், குடும்பம் மற்றும் முயற்சி ஸ்தானங்களில் வந்து இருக்கின்றன. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த ஒரு பாதிப்புகளும் வந்து ஏற்படாது. இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாகவும் சில கிரகங்களால் வந்து பார்த்திங்கன்னா சில பாதிப்புகளையும் வந்து கொடுக்க இருக்கின்றன. அதில் வந்து பார்த்திங்கன்னா வருமானங்கள் கொஞ்சம் திருப்தியாக வந்து இருக்கும். அதே சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருமானம் வரக்கூடிய நிலையில் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்தே வந்து கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். புதிய வாய்ப்புகளானது உங்களுக்கு இப்பொழுது ஏற்படுங்க. உங்களுடைய தொழிலும் இப்பொழுது வளர்ச்சி அடையும். அதே போல் முன்னேற்ற பாதைகளானது தேடி வரும். உங்களுடைய பேச்சில் கவனங்களானது வந்து தேவை. கடன் வாங்குவது கொடுப்பது போன்றவற்றில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவனங்கள் தேவை. இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் செலவுகளானது உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று நிம்மதியும் வந்து கொடுக்கக்கூடும். இந்த நேரத்தில் உங்களுடைய நலம் விரும்பிகள் உங்களிடம் முற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா கருணையை வந்து காட்டுவார்கள். வீட்டிலும் வெளியிலும் உள்ளவர்களுடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நீங்கள் பெறலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது வந்து ஏற்படும். இந்த நேரங்களில் உங்களுடைய வேலையில் சில மாற்றங்களை கொண்டு வரலாம். அதேபோல் விசேஷம் என்னவென்றால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு புதிய பரிசோதனையாக இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியே வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதேபோல் தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாபங்களும் நிதி நிலைமைகளும் வந்து பார்த்திங்கன்னா வலுவாகவே வந்து காணப்படும். தொழில், வேலை, வியாபாரம் என்று பார்க்கும் பொழுது வருமானங்கள் ஈட்டுவது சார்ந்த எந்த ஒரு பாதிப்புகளும் இப்போதைக்கு உங்களுக்கு ஏற்படாது. அதே போல் இந்த செவ்வாய் ஆட்சியாக அமர்வது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருந்தாலும் அதிலேயும் வந்து பார்த்திங்கன்னா இடைப்பட்ட ஒரு சில இதில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் கோபங்கள், அதீதமான ஒரு எதிர்பார்ப்புகள், அலைச்சல்கள், பெரிய தடைகள் இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதே போல் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு அப்படின்னா அது உங்களையே வந்து பார்த்திங்கன்னா குற்றம் சாட்டக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு செயலானது அமைஞ்சிடும். அதிலிருந்து உங்களை நிரூபிப்பது வந்து பார்த்திங்கன்னா சவாலாகவும் உங்களுக்கு இருக்கும். அதேபோல் விமர்சனங்களை நீங்கள் புறக்கணித்து விட்டு உங்களுடைய இலக்கில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். அதேபோல் இந்த காலகட்டங்களானது உங்களுடைய உறவினர்களுடன், குறிப்பாக சகோதர சகோதரிகளுடன் சில பிரச்சனைகளால் சில தகராறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய பேச்சில் கவனங்களும் கண்ணியங்களும் வந்து தேவை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆற்றல், பணம் மற்றும் நேரத்தை நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். எல்லாவற்றிலுமே கூடுதல் முயற்சிகளும் உங்களுக்கு தேவைப்படலாம். அதேபோல் இந்த காலகட்டத்துடன் வருமானத்துடன் ஒப்பிடும் பொழுது அதிக செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அதே போல் இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவுகளிலும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை வந்து செலுத்துவது மிகவும் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் பருவகால நோய் பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படலாம். பணப்புழக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறக்கூடும். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படுங்க. அதேபோல் கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். ஆனால் தந்தையுடன் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தந்தை வழி உறவுகளாலும் அலைச்சலும் செலவுகளும் உங்களுக்கு ஏற்பட அதிகமாகவே வாய்ப்புகள் காணப்படுகிறது. குடும்பத்தில் வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வந்து ஏற்படக்கூடும்.
தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே வந்து முடியுங்க. அடிப்படை வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உறவினர்களால் அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனாலுமே சில பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சகோதரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். தாய்மாமனுடைய வகை உறவுகளால் சில அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் பணிச்சுமைகள் அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களினுடைய உதவினால உற்சாகமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பற்று வரவுகள் சுமூகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். மறைமுக போட்டிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலுமே பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து வந்து செய்வது நல்லது. மனம் வந்து பார்த்திங்கன்னா நிலை கொள்ளாமல் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சிந்தித்து கொண்டே நீங்கள் இருப்பீர்கள். புதிய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போடுவது இப்போதைக்கு நல்லது. மேலுமே குருவால் பணவரவுகளும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியங்களும் பெறும். அதேபோல் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. தேவையான சரக்குகள் கையிருப்பில் உங்களுக்கு இருக்கும். புது நபர்கள் கூறக்கூடிய வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்களில் முடிவுகள் எடுக்கும் பொழுது கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது பணி திறமையினால மேலதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். அதேபோல் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலைகளானது ஏற்படுங்க. கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. மனைவி குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் கவனங்கள் தேவை. சிலருக்கு இடமாற்றங்களும் வந்து ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனங்கள் உங்களுக்கு இப்போதைக்கு தேவை. அதேபோல் வயிறு தொடர்பான நோய்களும் வந்து நீங்கும். பெண்களுக்கு சதா எதையாவது வந்து பார்த்திங்கன்னா யோசித்து கொண்டே வந்து இருப்பீர்கள். அதனால் உங்களுக்கு தலை சுற்றலும் தலைவலியும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். எந்த காரியத்திலுமே முடிவுகள் எடுக்கும் முன்பு தீர ஆலோசிப்பது மிகவும் நல்லது. கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகளானது பார்த்திங்கன்னா உண்டாகும். காரிய தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படும். வீண் கவலைகளும் உங்களுக்கு இருக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன்பு நன்றாக ஆலோசனையை வந்து நீங்கள் நடத்த வேண்டும். அரசியலில் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அடுத்தவர்களுடைய கடமைக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பேற்காமல் இருப்பது மிகவும் நல்லது. எந்த ஒரு காரியமுமே மந்தமாக தான் உங்களுக்கு நடக்கும். அதே போல் மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பாடங்களை படிக்கும் பொழுது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது மிகவும் நல்லது.
அடுத்ததாக இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உறவினர்களுடைய வகையில் தவிர்க்க முடியாத ஒரு சுப செலவுகளை நீங்கள் சுமக்க நேரும். முக்கியமான பயணங்களும் முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்புகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு அஸ்திவாரமாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபத்தை வந்து தேடலாம். சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபத்தையும் பார்க்கலாம். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியங்கள் நன்றாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகங்கள் ஆகியவற்றில் வெற்றியும் நீங்கள் அடையலாம். சேமிப்பும் அடையலாம். உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையே வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மேசராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றுவீர்கள். பொருளாதாரங்களில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது என்றாலுமே வைத்திய செலவுகள் அல்லது வீண் விரய செலவுகள் தவிர்க்க முடியாததாக உங்களுக்கு இருக்கும். அதனால் சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா விரக்தியும் உங்களுக்கு ஏற்படலாம். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தினுடைய உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்காது. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.